ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றின ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரமோக்கான ரிவ்யூவை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக்கும் மயில் வாகனமும் சேர்ந்து திட்டம் போட்டு அந்த அம்மன் சிலையை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது அந்த வில்லன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அம்மன் சிலையை எடுத்துக்கிட்டு நேராக அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. ஓடுற அந்த வில்லனை நம்ம ஹீரோ கார்த்தி துரத்திக்கிட்டே போகிறாரு. துரத்திக்கிட்டு போகும் பொழுது ஒரு இடத்துல அந்த அம்மன் சிலையை தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. வீசின உடனே நம்ம கார்த்தி போயிட்டு கஷ்டப்பட்டு அந்த அம்மன் சிலையை அம்மனுடைய ஆசீர்வாதத்தோட எடுத்துடுறாங்க. எடுக்கும் பொழுது மயில் வாகனம் சொல்கிறாங்க, எப்பா கார்த்தி, எப்படியோ ஒரு வழியா நமக்கு அந்த அம்மன் சிலை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாரு, அம்மன் சிலை கிடைச்சிருச்சு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவனை நம்மளால் பிடிக்க முடியலையேப்பா அப்படின்னு மயில் சொல்கிறாரு. அப்போ கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை பிடிக்க முடியலன்னா என்ன, அதெல்லாம் சரவணன் பார்த்துக்குவாரு, நீங்கள் வாங்க, முதல்ல நாம் இந்த சிலையை எடுத்துக்கிட்டு நேராக கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பரமேஸ்வரி பாட்டி அந்த பூக்குழியில் இறங்குற அந்த காட்சியை பார்க்கணும், பார்த்து ரசிக்கணும், நம்ம அம்மா சாவுக்கு காரணமாக இருந்த அந்த பரமேஸ்வரி கஷ்டப்படுறத நேரில் பார்த்து நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்ணணும், வாக்கா போகலான்னு சொல்லி கூப்பிடும் பொழுது நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை நான் வரலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரிக்காக தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டி இந்த பூக்குழியில் இறங்குற விஷயத்தையே வந்துட்டு சம்மதிச்சிருக்காங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா சந்திரகலா, நீ வரலைன்னா இரு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் வந்துட்டு பாட்டியம்மா அந்த சாமி சன்னதியில் உட்காந்துட்டு ரொம்ப மனமுருகி வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஊருக்காரங்க, அதாவது நம்ம சிவனாண்டியோட ஃபேவராக இருக்கவங்க, சிவனாண்டிக்கு ஃபேவராக இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா இப்படியே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம், நீங்கள் உங்கள் மருமக சாமுண்டீஸ்வரி எந்த தவறும் பண்ணலைன்னு பூக்குழியில் இறங்கி நிரூபிக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ அதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணலை, அப்படியே இருக்கீங்க, அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறதுக்கான ஆட்களும் அங்கே போயிடுறாங்க. போயிட்டு அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரி அதான் ரெடி ஆயிடுச்சுல, இப்போது பரமேஸ்வரி அம்மா வந்து பூக்குழியில் இறங்கி நீங்கள் நிரூபிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல கூடியிருக்காங்க. அப்போ எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பூக்குழியில் இறங்கியே ஆகணும், இறங்கி நீங்கள் நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே நம்ம பரமேஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, சரி இவ எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம மருமக இந்த காரியத்தை பண்ணியிருக்க மாட்டா, அவளுக்காக நாம் இந்த பூக்குழியில் இறங்கி நிரூபிக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி அந்த இடத்துக்கு வராங்க. வரும்பொழுது நம்ம ரோகிணி அப்புறம் ரேவதி எல்லாம் சொல்கிறாங்க, பாட்டி வேணாம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி வேணாம், சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக கார்த்திக் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மன் சிலையோட வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் நிரூபிச்சு தான் ஆகணும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம மேலே தப்பு இல்லாதப்ப நம்ம எதுக்குமா தயங்கணும், கண்டிப்பாக நான் பூக்குழியில் இறங்கி அம்மன் சாட்சியோட நான் நிரூபித்து காமிக்கிறேன், சாமுண்டீஸ்வரி என் மருமக இந்த தவறை பண்ணியிருக்க மாட்டா, அதில் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. பாட்டி எங்களுக்கும் அது தெரியும் பாட்டி, அதுக்காக தான் சொல்கிறேன், இந்நேரம் ராஜா வந்துட்டு அம்மன் சிலையோட வந்துக்கிட்டு இருப்பாரு, கண்டிப்பாக வந்துருவார் பாட்டி, வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, இதோ பாருங்க ஐயா, என்னுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு அம்மன் சிலையோட கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு, நிச்சயமாக அவர் வந்துருவாரு, அதுக்கு முன்னாடி பாட்டியை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சிவனாண்டியோட முத்துவேலோட ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா நேரம் போய்கிட்டே இருக்கு, அம்மனுக்கு வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான சில விஷயங்களை செய்யறதுக்காக தான் கோவிலுக்கு வந்துட்டு வந்தோம், ஆனால் வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் இதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது, எப்போ தான் வருவார், உன் புருஷன் வந்து நிரூபிக்கிற வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்க முடியாது, நமக்காக நேரம் காத்துக்கிட்டு இருக்காது, அதனால் நீங்கள் கண்டிப்பாக இப்போ நிரூபிச்சு ஆகணும், போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டியம்மா என்ன செய்கிறாங்கன்னா வர்றாங்க. பாட்டி வேணாம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, சொன்னால் கேளுங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி ரோகிணி எல்லாம். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா பாட்டியம்மா எல்லாத்தையும் மீறி அந்த இடத்துல வந்துட்டு கால் பாதத்தை எடுத்து வைக்க போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக்கும் அப்புறம் மயில் வாகனம் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா அம்மன் சிலையை எடுத்துக்கிட்டு காரில் வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்பயுமே நம்ம கார்த்திக் வந்துட்டு காரில் வந்துக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் கண்டிப்பாக கரெக்ட் டைமுக்கு அந்த இடத்துல வந்து நிரூபிச்சிருவார். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதே போல தான் இதுலேயும் நடந்திருக்கு. நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா காரில் வந்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டுருக்காங்க பரமேஸ்வரி பாட்டி. ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து கார்த்திக் இறங்கி கீழே வராங்க. கார்த்திகோட சவுண்டு கேட்டதும் பரமேஸ்வரி பாட்டி ஆச்சரியமா இன்ப அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தியோட கையில் அந்த சாமி சிலை இருக்குது. இதை பார்த்ததும் சிவனாண்டியும் முத்துவேலும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம சந்திரகலா அதுக்கு மேலே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, இங்கே என்ன நடக்குது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, நம்ம போட்ட திட்டம் ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று, எப்படி இந்த அம்மன் சிலை இவன் கைக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க முத்துவேல் குடும்பத்தில் இருக்க அனைவருமே. அந்த நேரம் பார்த்து நம்ம ரேவதியும் ரோகிணியும் ராஜா வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்க்குறாங்க. அம்மன் சிலை இருக்குல்ல பாட்டி, நீங்கள் இனிமே அதில் நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, எங்கள் அம்மா எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, எங்கள் பாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்காதீங்கன்னு யாராவது கேட்டிங்களா? இங்கே பாருங்க, இப்போ அம்மன் சிலை இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே சிவனாண்டி என்ன செய்கிறாருன்னா, அப்போது அம்மன் சிலையை கரெக்டாக அந்த நேரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கானா, அப்போ சாமுண்டீஸ்வரி எடுத்ததுனால தானே பயந்துக்கிட்டு இவன் மருமகன்கிட்ட கொடுத்து விட்டுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி என்ன செய்கிறாங்கன்னா சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நேராக சரவணன் என்ன செய்கிறாருன்னா அந்த வில்லனை பிடிச்சிக்கிட்டு அடுத்த ஒரு காரில் வந்து நிற்கிறாரு. நிற்கும் பொழுது ஊர் மக்கள் எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்து தான் இந்த திட்டத்தை போட்டிருக்காங்க. இது வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அத்தையை மாட்டி விடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இது இன்ஸ்பெக்டர் சரவணன் மூலியமாக எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு நம்ம கார்த்திக் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதையெல்லாம் கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாட்டி முதல்ல சாமி சிலையை கொண்டாயான்னு சொல்லிட்டு போய் வாங்குறாங்க. அம்மா தாயே, எங்களை நீ காப்பாத்திட்ட, உன் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சுருந்தோம், அந்த நம்பிக்கை வீண் போகலை, நீ எங்களை காப்பாத்திட்ட, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சிலை வந்துருச்சு, இனிமே முகூர்த்த கால் போட்டு அம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுற விழாவை நம்ம நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த சிலையை வாங்கிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சு கோவில் பூசாரியை வரவழைக்கிறாங்க. வரவழைச்சி அந்த பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து அத்தை மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு ப்ரூவ் பண்ணிடுறாங்க. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.